இளந்தமிழே என்ற கவிதை சிற்பி பாலசுப்பிரமணியத்தின் நிலவுப்பூ எனும் கவிதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. சிற்பி பாலசுப்பிரமணியம் அவர்கள் கவிஞர், பேராசிரியர், மொழிபெயர்ப்பாளர், இதழாசிரியர் என பன்முகம் கொண்டவர். சிற்பி பாலசுப்பிரமணியம் பாரதியார் பல்கலைக்கழகத்தில் தமிழ் துறை தலைவராக பணியாற்றியவர். மொழிபெயர்ப்புக்காகவும் ஒரு கிராமத்து நதி எனும் கவிதை நூலிற்காகவும் இருமுறை சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். சிற்பி பாலசுப்பிரமணியத்துடைய கவிதைகள் ஆங்கிலம், கன்னடம், மலையாளம், மராத்தி, இந்தி ஆகியவற்றில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. இவர் ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், சூரிய நிழல், ஒரு கிராமத்து நதி, பூஜ்யங்களின் சங்கிலி முதலிய பல கவிதை நூல்களை உருவாக்கியவர். இலக்கிய சிந்தனைகள், மலையாள கவிதை அலையும் சுவடும் உள்ளிட்ட.